வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு இணையக்கூடிய அமைப்பை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். 100க்கு 80 ஜாதகங்களில் நீங்கள் ஒரு 100 ஜாதகத்தை கையில் எடுக்கிறீங்கன்னா 80 ஜாதகங்களில் ஏதோ ஒரு கிரக சேர்க்கை இருக்கும். ஒரு சில ஜாதகங்களில் 2-3 கிரக சேர்க்கை இருக்கும், ஒரு சில ஜாதகங்களில் 2 கிரக சேர்க்கை இருக்கும், ஒரு சில ஜாதகங்களில் 5-6 கிரகங்கள் ஒரே கட்டத்தில் ராசி கட்டத்தில் இணைஞ்ச அமைப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரக சேர்க்கை, கிரக இணைவு அப்படிங்கிறது 100க்கு 80% ஜாதகங்களில் இருக்கும். ஒரு 20% ஜாதகங்களில் மட்டும்தான் கிரகங்கள் ஸ்பிட் ஆகி தனித்தனி கட்டங்களில் இருக்கும். அதுவே ரொம்ப ரேர் தான். அப்படி தனித்தனியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பிலுமே பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் அந்த கிரகம் லாக் ஆகிருக்கும். ஸோ ரொம்ப மினிமமாக தான் ஒரு கிரகம் தனிச்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற விஷயம் ஏற்படுது. சரி, இப்போ மேஜராக இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையை பற்றி நம்ம பேசலாம். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேர்க்கை அப்படின்னு வரும்பொழுது 10 டிகிரிக்குள்ளே இணையிறது சேர்க்கை. அதாவது சுக்கிரன் செவ்வாய் 2 கிரகம் இணைஞ்சிருக்கு அப்படின்னா 10 டிகிரிக்குள்ளே இருந்தால் சேர்க்கை. குரு சனி சேர்ந்துருக்கு அப்படின்னா எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி 10 டிகிரிக்குள்ளே இருந்தால் சேர்க்கை. எனவே 10 டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் பொழுது அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இணையும் பொழுது 2 விஷயம் நடக்கும். ஒன்று என்ன அப்படின்னா அந்த கிரகத்தோட காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுய இயல்பு அடிபடும். அதாவது சுக்கிரன் குருவோட சேரும் பொழுது அந்த 2 கிரகத்தோட இயல்புமே மிங்கிலாகி தான் வேலை செய்யும். குரு சனியோடு சேரும் பொழுது அந்த 2 கிரகத்தோட இயல்புமே கலந்து தான் வேலை செய்யும். குரு குருவாக செயல்பட முடியாது, சனி சனியாக செயல்பட முடியாது. எனவே ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் பொழுது அந்த கிரகத்தோட இயல்புன்னு சொல்லக்கூடிய காரகத்துவம் கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆகும். ரெண்டுமே மிங்கிலாகி தான் நடக்கும். அடுத்தது அந்த கிரகம் லக்னத்துக்கு என்ன அதிபதியாக இருக்கோ அந்த ஆதிபத்தியமும் மிங்கிலாகி தான் வேலை செய்யும், கலந்து தான் வேலை செய்யும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். சுக்கிரன் புதன் நினைவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சுக்கிரனும் புதனும் அந்த லக்னத்துக்கு என்ன அதிபதியாக வராங்களோ, சுக்கிரன் லக்னத்துக்கு 2 9ஆம் அதிபதியாக வராரு, புதன் அந்த லக்னத்துக்கு 8 12ஆம் அதிபதியாக வராரு, சம்திங் ஏதாவது வேணாலும் இருக்கட்டும். அப்படி வரக்கூடிய அமைப்பு 2 கிரகமும் இணையும் பொழுது அந்த கிரகத்தோட ஆதிபத்தியமும் கலந்து தான் வேலை செய்யும். இப்போ இதில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ 2 கிரகம் சேரும் பொழுது எந்த மாதிரியான ஆதிபத்தியம் எப்போ வேலை செய்யும், எந்த மாதிரியான காரகத்துவம் எப்போ பிரதிபலிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம்பிள் சார்ட்டில் பாருங்கள். லக்னம் மெயினாக லக்னம். இப்போ 2 காம்பினேஷன் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன். குரு செவ்வாய் லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் இணைவு, சனி சுக்கிரன் லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் இணைவு. இந்த 2 இடத்துலையுமே வந்து ஆட்சி அப்படிங்கிற விஷயத்தையும் நான் போட்டிருக்கேன். இந்த லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு, லக்னத்துக்கு 11ல் இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ இப்படி பாபகிரகங்கள் வலுத்து சுபகிரகங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது எந்த மாதிரி காரகத்துவமோ ஆதிபத்தியமோ வேலை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னு தான் இதை போட்டிருக்கேன். இப்போது லக்னத்துக்கு 2ல் குரு செவ்வாய் இருந்தாலும், அது குரு மங்கள யோகமாக இருந்தாலுமே கூட செவ்வாய் புத்தியில் மட்டும்தான் குருமங்கள யோகம் வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவும் செவ்வாவும் டீப் கன்ஜெக்ஷனாக இருக்குது. அதாவது ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்கு, 4 டிகிரிக்குள்ளே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் குரு தன்னோட பலத்தை முழுமையாக செவ்வாய்கிட்ட கொடுத்துருக்காரு. செவ்வாவோட கெட்ட காரகத்துவங்களை செவ்வாய் தர வேண்டிய ஆதிபத்தியத்தை குரு எடுத்திருக்காரு. ஸோ செவ்வாவோட கெட்ட காரகத்துவம் என்ன? கோபம், வீரம், பராக்கிரமம், எதையுமே வேகமாக செஞ்சு அதில் ஃபெயிலியர் ஆகி தலையில் கை வச்சுட்டு உட்காரக்கூடிய அமைப்பு, கோபப்படக்கூடிய அமைப்பு, எதுக்கு கோவப்படுறோன்னே தெரியாத கோவப்படக்கூடிய அமைப்பு, வேகம், ஸ்பீடு, நிதானமே இல்லாத ஒரு ஸ்பீடு, இதெல்லாம் வந்து செவ்வாவோட பேசிக்கான காரகத்துவம். இது எல்லாத்தையுமே மூர்க்கத்தனமாக குரு புத்திகளில் ரிஃப்ளெக்ட் ஆகும், பலன்களாக வேலை செய்யும். இதே செவ்வாய் புத்தியில் அப்படியே ஆப்போசிட்டாக குருவோட நல்ல குணம்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம், பொறுமை, நிதானம், வசதி வாய்ப்பு, அசையா சொத்துக்கள், நல்ல ஒரு மனிதாபிமானத்தன்மை, இறை நம்பிக்கை, கடவுள் பக்தி, இது எல்லாத்தையுமே அந்த செவ்வாய் புத்திகளில் கொடுப்பார். ஸோ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் பொழுது அந்த கிரகத்தோட சுய இயல்பு அப்படிங்கிற விஷயம் மாறுபடும். அதே போல் நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தோடு சேரும் பொழுது கெட்ட ஆதிபத்திய கிரகத்தோட புத்தி நல்லாயிருக்கும், நல்ல ஆதிபத்திய கிரகத்தோட புத்தி நல்லா இருக்காது. இது கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை. அதாவது நல்லவர் கெட்டவர் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இணைஞ்சிருக்கும் பொழுது கெட்டவர் நல்லவராகவும் நல்லவர் கெட்டவராகவும் மாறிடுவார். இதுதான் கிரகச்சேர்க்கையோட சூட்சமம். இந்த இடத்துல குரு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது வந்து குருமங்கள யோகம். ஸோ குரு புத்தி செவ்வாய் புத்தி, குரு தசை செவ்வாய் திசை ரெண்டுமே எனக்கு யோகத்தை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தராது. அதே போல் இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் காம்பினேஷன் தனம், வாக்கு, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை எல்லாத்தையும் கொடுத்தாலுமே கூட அந்த பர்டிகுலர் புத்தின்னு சொல்லக்கூடிய குரு புத்திகளில் பிரச்சனை இருக்கும், குரு தசையில் பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தது இதே காம்பினேஷனில் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். லக்னத்துக்கு 11 சனி சுக்கிரன். இந்த லக்னத்துக்கு சனி பாதகாதிபதி ஆகிறார். இந்த லக்னத்துக்கு நல்லது தர கடமைப்படாதவராக சனி இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய சனி இந்த லக்னத்துக்கு ஆகாத இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்திருக்கார். அதாவது 3 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதிக்கு பகையாக வரக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரெண்டு பேரும் 2 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க 11ஆம் வீட்டில். ஸோ இப்போ அவங்க நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா? சனி 11ல் இருக்கிறது நல்லது, சுக்கிரனோடு சேர்ந்துருக்கிறது நல்லது. சுக்கிரன் தன்னோட 8ஆம் வீட்டுக்கு 4லையும் 3ஆம் வீட்டுக்கு 10லையும் கேந்திரம் பெற்றிருக்கார். ஸோ சுக்கிரன் பாவத்பாவ விதிப்படி மறையலை. சனி தன்னோட ஆட்சி வீட்டில் இருக்கார், சனியும் மறையலை. எனவே இந்த இடத்துல சனி புத்தி சுக்கிரன் தர வேண்டிய 3 8ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை பிரதிபலிக்கும். அதே நேரத்தில் சுக்கிர புத்தி சனி தர வேண்டிய 11ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை பாதகமாக செய்யும். ஸோ இதில் இந்த விஷயம் ரொம்ப நுணுக்கமான விஷயம். சிம்பிளாக சொல்லணும்னா சனி அந்த இடத்துல தனிச்சு இருந்து தன்னோட புத்தியை நடத்தும் பொழுது ஒரு விதத்தில் நன்மையை கொடுத்து ஒரு விதத்தில் தீமை தருவார். ஏன்னா பாதகாதிபதி பாதகஸ்தானம், ஆனால் சனி 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே பிடிங்கிட்டு போயிடுவார். நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு நம்மளை வந்து கஷ்டத்துக்கு உள்ளாக்கிடுவார். ஸோ இந்த லக்னத்துக்கு இப்படி தான் இந்த இடத்துல சனி வேலை செய்வார். ஸோ அப்படிப்பட்ட சனி சுக்கிரனோடு சேர்ந்துருக்கனால இந்த விஷயங்கள் சுக்கிர புத்தியில் அப்படியே உல்டாவாக நடக்கும். That means சனி தர வேண்டிய கெடுதல்களை சுக்கிரன் கொடுப்பார். சுக்கிரன் தர வேண்டிய 3 8ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை சனி கொடுப்பார். இந்த இடத்துல ரெண்டுமே ஆகாத காம்பினேஷன் தான். சனி சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு இந்த இடத்துல தேவையில்லாத ஒரு இணைவு தான். ஆனாலும் 11ஆம் வீடு அப்படிங்கிறனால எப்படியோ லைஃப் ஓடிடும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும். அந்த 11ஆம் வீட்டோட ஸ்பெஷலே அதுதான். 11இல் அமரக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய வலிமை பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே கூட ஆதிபத்திய ரீதியாக நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய வலிமை அடையும். இல்லாட்டி ஆதிபத்திய ரீதியாக நன்மைகளை பெருசாக தர முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடும். அடுத்தது இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் குரு சனி சேர்க்கை. இந்த இடத்துல குரு சனி சேர்க்கை அப்படிங்கிற விஷயம் ஆன்மீகம், இறைநம்பிக்கை, கடவுள் பக்தியில் ஒரு மிகப்பெரிய அமைப்பை தரும் அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஜோதிட விதி. அதை தாண்டி குரு சனி இணைவு 6ஆம் பாவத்தில் இருக்குது. அந்த இடத்துல குரு ஆட்சியாக இருக்கார். ஸோ சனி புத்தி எப்படி வேலை செய்யும், குரு புத்தி எப்படி வேலை செய்யும்? குரு சனி இணைவு நல்ல விஷயம். இதில் சனி புத்திகள் வரும்பொழுது குரு மாதிரி வேலை செய்வார், குரு புத்தி வரும்பொழுது குரு சனி மாதிரி வேலை செய்வார். 6ல் இருக்கக்கூடிய சனி 6ஆம் பாவத்தை குருவை முழுமையாக 6ஆம் பாவம் தர முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவார். சிம்பிளாக சொல்கிறேன்னா, குரு 6ல் தனிச்சிருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய கடன், நோய், எதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சனி அந்த இடத்துல இருக்கனால தர விடாமல் தடுப்பார். சனி அந்த இடத்துல தனிச்சு சோலவாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய பலம். குருவோடு சேர்ந்து இருக்கனால குரு தர வேண்டிய கெட்ட ஆதிபத்தியம் அந்த இடத்துல கண்டிப்பாக குறையும். சனி புத்திகள் வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு கடன், நோய், எதிரி பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலுமே கூட 6ஆம் பாவகத்தை எதிர்த்து அந்த சனி போராடி சனி புத்தி நல்லாயிருக்கும். குரு புத்தி சனி தர வேண்டிய 7, 8ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை 6ஆம் பாவகத்தின் மூலியமாக கண்டிப்பாக செய்யும். ஸோ இந்த இடத்துல நான் இந்த காம்பினேஷன் போட்டதுக்கான மெயின் ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆதிபத்தியத்தை டைரெக்டாக அதிகமாக அந்த ஜாதகருக்கு கொடுக்காம கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி குறைச்சி கொடுக்கறதுக்கு சனியோட இணைவு நல்லது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு தான் இந்த இடத்துல இந்த இணைவு போட்டேன். ஏன்னா 6ல் குரு தனிச்சிருக்கும் பொழுது மிகப்பெரிய கடனாளி அந்த ஜாதகர் இருப்பார் இந்த லக்னத்துக்கு. இதே சனி கூட சேரும் பொழுது சுப கடன்களாக இருக்கும், நல்ல அசையா சொத்துக்கள், நிலபுலம் அல்லது வீடு வாங்கி கடன் ஆகிட்டேன், இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்குமே தவிர டிஃப்ரெண்ட்டான அமைப்பாக இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.